Sir over செய்யுங்க சார்.
hello,
சார்
யாருங்க? ஆமா,
ஆ சார் வணக்கம் சார். இந்த என்டிபேட்டிலேருந்து பார்த்துட்டு கால் பண்ணுறேன் சார்.
வணக்கம்.
இந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்துக்கு முன்னால் ஒரு இது போட்டிருக்காங்களே சார், ரேங்க்ஸு சார், அந்த பாதாளக்குள்ளே போட்டிருக்காங்க.
ஆமா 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 ஆமா.
எம்சாட்டுக்கு பதிலாக வந்து பாறை ட்ரஸ்ட்டுக்குள்ளது போட்டிருக்காங்க ரேங்க்ஸ்.
ஆ ஆ ஆ ஃபாரின் டஸ்ட் கொண்டு வந்து கொட்டிருக்காங்களா?
ஆமாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன்.
சரி, இந்த பார்க்குறேன்.
எம்சாட்டுக்கு எல்லாமே போட்டிருக்காங்க. நான் யூடியூப்லேருந்து பேசுகிறேன்.
சரி சாமி, சரி சரி
அது இப்போ தான் வீடியோ ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். இது இப்போ இருந்தால் ஊர் தண்ணி ஊர் அந்த இடத்துல தான் வந்து வருது. கிழக்க இருக்க தண்ணி ஊர் அங்கே தான் வருது.
சரி சரி சரி. இந்த பார்க்குறேன்,
இப்போ இப்போ கட்டினா என்ன சார் அர்த்தம்?
இந்த பார்க்குறேன்ப்பா, இந்த பார்க்குறேன்.
பார்த்துட்டு என்னன்னு சொன்னீங்கன்னா இதை யூடியூப்ல போடலாமா என்னன்னு உங்களுக்கு ஒரு பர்மிஷனுக்காக தாங்க கால் பண்ணேன்.
வேண்டாம் வேண்டாம், பார்த்துக்கிறேன். நீங்கள் யாரு?
நான் Maatram world YouTube channel sir, Maatram world YouTube channel.
சரி சரி.
அது இதுலேயும் ஓடிட்டு இருக்கு சார். ஃபேஸ்புக்லேயும் என்னுடைய சேனல் இருக்கு.
ஆ சரி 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 சரி. இந்த பேசுறேன், இந்த பார்க்குறேன், இந்த பார்த்துட்டு பேசுறேன்.
ஆ பார்த்து என்ன கால் பண்ணவா சார் திருப்பி?
வாரேன், நான் வந்து பார்த்துக்கிறேன். நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் வந்து பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்க சார், வாங்க sir. Thank you sir, thank you sir.
அங்கே வரேன், அங்கே வந்துட்டு பேசுறேன்.
Okay என்னங்க சார்?
வீடு உங்களுக்கு? வீடு எங்கே இருக்குன்னு கேட்டேன்.
நான் இங்கே வந்து இங்கே இருக்கேன் சார். நான் கே கேஎம்பேட்டில் இருக்கேன். இப்போதைக்கு நான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கேஎம்பேட்டில் இருக்கேன் சார். நாங்கள்
இல்லை இல்லை, உங்களுக்கு சொந்த வீடு எங்கே இருக்குன்னு கேட்டேன்.
சொந்த வீடு கேஎம்பேட்டில் தான் சார் இருக்கேன்.
கேஎம்பட்டியா? பேர்
ஆமாம் சார். என் பேர் பவுன்ராஜ் சார்.
பவுன்ராஜ். ஓகே சரி, நாங்கள் வந்துட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரிங்களா?
கேஎம்பட்டி வந்துட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரிங்க சார். அது என்னன்னு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க சார். இந்த நம்பர் தான் எனக்கு.
ஆ சரி சரி சார்.
ஆ சரிங்க சார். Okay sir.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
ஆ சார் இப்போ கால் பண்ணல சார். நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எக்ஸ்ட்ரா அனுப்பியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம், அதை அதை டெலிவரி பண்ணிட்டீங்க.
அதை டிலீட் பண்ணிவிட்டு இந்த மீதி நாலு ஃபோட்டோ கரெக்டாக அனுப்பியிருக்கேன் உங்களுக்கு.
சரி, இந்தம்மா அந்த அந்த பொம்பளையை பார்க்க பார்க்க சொல்கிறேன் உங்களை.
என்னங்க சார்?
இந்த அந்தம்மா அந்தம்மா பார்க்க சொல்கிறேன் உங்களை வந்து.
எந்த அம்மாவு சார்?
அந்த கான்ட்ராக்டுக்காரங்க பெரிய சாமியா?
சார் கான்ட்ராக்டுக்காரவங்க வந்து தமிழரசி மேடமா?
தமிழரசி கான்ட்ராக்டர் கிடையாது முத.
ஆ
தமிழ் தமிழரசி நமக்கு கான்ட்ராக்டர் கிடையாது.
சார் அவங்கள வந்து என்னைய வந்து பார்க்க சொல்லலை. நீங்கள் அந்த வேலையை கரெக்டாக பாருங்கன்னு தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
நானும் அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நானும் அதைத்தான் அதைத்தான் நமக்கு அது அதை வந்து காலி பண்ணுறதுனா கூட உடச்சி காலி பண்ணிக்கிடுவான். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
அதை நீங்கள் அதை நீங்கள் சரி பண்ணுங்க. நான் அதைத்தான் சரி பண்ணி கொஞ்சம் சரி பண்ணுங்க சார் தான் நான் சொன்னேன். அவங்க என்னைய பார்க்கறதா இருந்தா
சரி சரி, அதைத்தான் சரி பண்ண சொல்கிறேன், சரி பண்ண சொல்கிறேன். வாரேன் வாரேன் வாரேன், இந்த வந்துடுறேன், வந்து பார்த்துடுறேன்.
அதை பாருங்க. அவங்க வந்து என்னைய பார்க்கறதா இருந்தா யூடியூப்ல போட்டா அப்புறம் தான் பார்க்க முடியும்.
உங்களை பார்க்க சொல்லலை சாமி, உங்களை பார்க்க சொல்லலை, அங்கே போக சொல்லியிருக்கேன்
ஆ சரிங்க சார். ஆ
சைட்டுக்கு.
ஆ சரிங்க சார்.
நான் அங்கே வர்றேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ
ஆ நீங்கள் பாருங்க. நீங்கள் நேரடியாக பார்த்துட்டு என்ன இன்ஜினியரிங்க என்ன ஒர்க் பண்ணணும்னு நீங்கள் பாருங்க. சரிங்களா?
ஆட்டோ ஆட்டோ நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துட்டு உங்கள் ரிசல்ட்டை என்ன எனக்காக ஒரு கால் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லை நானே பண்ணுறேன் சார். சரிங்களா?
நாளைக்கு பண்ணுறேன், இன்னைக்கு தானே போய் பார்க்கணும்.
ஆ சரிங்க சார். நீங்கள் நாளைக்கு பண்ணுங்க. இல்லை தமிழரசி மேடமுக்குள்ளே தான் நான் கேள்விப்பட்டேன்.
நாளைக்கு பார்க்குறேன்.
தமிழரசி கான்ட்ராக்டர் கிடையாது, பெரியசாமின்ற பையன் தான் கான்ட்ராக்டர்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
சரி சார் சரி.
ஆனால் அவங்க தான் வந்து வேலை பார்த்துருக்காங்க அங்கே.
அது அது சூப்பர்வைசர் மாதிரி நின்று பார்க்குது அது.
அது அப்படி கிடையாது சார், யார் இருக்காங்கன்னு தானே பார்க்கணும். அவங்களையும் நாங்கள் பார்க்கணும்ல கொஞ்சம்.
அது கரெக்டு கரெக்டு. நமக்கு ரெக்கார்டுன்றது பெரியசாமி தானே பேசிக்கணும்.
பெரிய சாமி தானா?
அதுதான். சரி சரி சரி, நான் பேசுகிறேன்.
சரிங்க, அதை கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் sir. Okay sir, thank you thank you thank you.
ஓகேம்மா, okay. வணக்கம் வணக்கம் சாமி. இந்த ஒரு நிமிஷம் வெளியே வந்தேன்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நான் இந்த வரேன், ஒரு நிமிஷம் வெளியே வரேன்.
இன்னைக்கு ஆமாங்க சார், அன்னைக்கு கால் பண்ணேன் நேற்று, நீங்கள் தகவல் சொல்கிறதா சொன்னீங்க.
ஆமாம், நான் இந்த இன்னைக்கு கலெக்டர் மீட்டிங் வந்துட்டோம்.
ஆமாம் சார், இன்னைக்கு வந்து எம்சாட்டை எடுத்துட்டு வந்து அந்த மணல் ட்ரஸ்ட் மணல் ட்ரஸ்ட்லேயே கொட்டி அதை கலக்கி இப்போ நாலு மணிக்கு மேலே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
வேலை செய்ய வேணாம்ல சொன்னேன் நான், நிறுத்தி வைங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன்.
இப்போ நாலு மணிக்கு வேலை செஞ்சுருக்காங்க. நாலு மணிக்கு அந்த எப்படி எடுத்து அதையும் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன், அதை எடுத்திருக்கேன் இப்போ நான்.
இந்த பார்த்துக்கிறேன் பார்த்து இல்லை, நம்ம சொன்னதுக்கு இப்போ நம்ம சொன்னதுக்கு பிறகு அந்த அம்மா வேலை செஞ்சிச்சுன்னு சொன்னால் அந்த அந்த அம்மா யார்கிட்ட போய் பில்லு வாங்கணுமோ வாங்கிக்கட்டும், நமக்கு என்ன செய்யணும்.
அந்த மணல் அந்த பாறை.
நான் நேற்று வேலை ஆரம்பிக்க கூடாங்க, நான் வந்து பார்த்துட்டு அது சரியான பிறகுதான் நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லிட்டேன் நான்.
சரிங்க சார்.
சொல்லிட்டேன் நான். நான் நேற்று வந்து போகும்போது வேலை நடக்கலை விட்டுட்டு சரின்ட்டு வந்துட்டேன்.
இப்போ நாலு மணிக்கு வேலை செய்கிறாங்க.
நீங்கள் ஃபர்தராக வேலை செய்ய வேணாமுங்க, நான் வந்து பார்த்துக்கிறவங்க பார்த்துட்டு செய்யுங்கன்னு சொன்னேன்.
ம்
அதைத்தான் அவங்க திருப்பி வேலை செஞ்சாங்கன்னா அவங்க பில்லு வாங்க மாட்டாங்க, அவங்க பாட்டு தெரிய வேண்டியதுதான்.
இப்போ
ஏற்கனவே அது என்ஆர்ஜிஎஸ் வேலை தான், பில்லு வாங்காமல் நம்ம வாட்டுக்கு போடாமல் போட்டு விட்டு நம்ம வாட்டுக்கு கிடக்க வேண்டியதுதான்.
ஆ இப்போ அதில் வந்து சார் அந்த பாறை பொடி மேலேயேவும் பாறை ட்ரஸ்ட் மேலேயேவும் இவங்க எம்எம் எம்செட்டை கொட்டி கலக்குறாங்க, கலக்கிருக்காங்க.
ம் ம்
இப்போ நான் அதை ஃபோட்டோ எடுத்திருக்கேன், உங்களுக்கு நான் அனுப்புகிறேன்.
அனுப்பிச்சி விடுங்க எனக்கு, எனக்கு அனுப்புங்க. நம்ம
இந்த அனு இந்த உடனே சார் இப்போ தான் நாலு மணிக்கு தான் வேலையை தொடங்கியிருக்காங்க.
இதான் என்ன நாலு மணிக்கா வேலை ஆரம்பிப்பாங்க. நீங்கள் இப்போ எனக்கு அனுப்புங்க, நான் அந்த மாதிரி அந்த அவங்கள்ட்ட பேசுகிறேன் வேண்டாம்.
ம் சரிங்க சார், thank you.
சரி தம்பி, இப்போ தான் மீட்டிங் முடிஞ்சு வெளியே வர்றேன்.
சார் அந்த வேலை வந்து நடந்துட்டு இருக்கு.
இனிமேட்டு அந்த பொம்பளைட்ட பேசினேன், அந்த பொம்பளைட்ட இப்போ தான் சத்தம் போட்டேன் ஃபோன் பண்ணி, ஏம்மா வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், எதுக்கு வேலை செஞ்சீங்கன்னு சொல்லி சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அதுக்குள்ளே கட் ஆயிடுச்சு. இப்போ தான் வெளியில் வர்றேன், இந்த பேசுகிறேன் நான்.
இல்லை சார், இப்போ யூடியூப் என்னுடைய யூடியூப் சாதனமாக ஒரு ஆள் போய் வீடியோ எடுத்ததுக்கு நீ எடுத்தால் நான் போட செய்வேன், ஒரு நாள் தெரிஞ்சதை பாருன்னு இருக்காங்க.
ஆ அந்த பொம்பளை நான் பேசிக்கிறேன்ப்பா, நான் பேசிக்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
இல்லைன்னா அந்த அம்மா பில்லு வாங்காது. வீடியோ விட்டு நீங்கள் அனுப்பிச்சதை பார்த்தாங்க, கேட்டாங்க, சொல்லிட்டேன் நான்.
ஆ சரிங்க சார்.
அந்த பையன் இப்படி போட்டுக்கிட்டு இருக்கு, இது வந்து இந்த இதை போடக்கூடாதுன்னு நம்ம ரெண்டு தடவை சொல்லியாச்சு.
ம் ம்
திருப்பி போட்டாங்கன்னா அவங்க வந்து ஜென்ரல் ஃபண்டு இதுதான் மேடம், அவங்க வாங்கினா வாங்குறாங்க, வாங்காட்டி போகிறாங்க.
ஆ
அப்புறம் இங்கே நம்ம அந்த மாதிரி எழுதாது, என் பாட்டு சும்மா சுற்றிக்கிட்டு தெரிய வேண்டியதுதான், கத்திக்கிட்டே தெரிய வேண்டியதுதான். முதல்ல ஒழுக்கமாக மாற்றி நிறுத்துங்கன்னா வேலையை நிறுத்துங்க முதல், நான் வந்த பிறகு செய்யட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம் ஆமாம், கமிஷனர் அனுப்பியிருக்கேன் சார்.
ஆ நான் இன்னொரு தடவை வான் பண்ணுவேன். இன்னொரு கமிஷனர் இருந்தாங்க, என் கூட தானே இருக்காங்க மீட்டிங்கில்,
ஆ ஆமாம் சார், நான் அதான் போட்டேன், அனுப்பினேன். அனுப்பி கமிஷனருக்கு தெரிவித்தேன்.
பார்த்துட்டாங்க.
ஆ
அவங்களும் மீட்டிங்கில் இருக்கிறதுனால எடுக்க முடியல. நீங்கள் அடிச்சிங்க போனு, அவங்கள எடுக்க முடியல.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
கேட்டாங்க, நான் சொன்னேன் விவரத்தை.
சரிங்க சார்.
இந்த பையன் வந்து கர்நாடக பையன் மேடம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நான் ஃபோன் பண்ணுறது அப்புறம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம் ம்
நாளைக்கு நான் வந்து பார்த்துருக்கேன் நேரில்.
ஆ பார்த்துட்டு என்ன முடிவுன்னு சொல்லுங்கள் சார்.
நேரில் வந்துட்டு, ஆமாம் நேரில் வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்லியாச்சு ஏற்கனவே.
Thank you.
நம்ம மீண்டும் மீண்டும் துணிஞ்சு செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்க இலவசமாக செஞ்சுட்டு போட்டோம், நமக்கு என்ன.
ஆ ம் சரிங்க சார். நான் இப்போ தான் வீடியோ எடுக்கிறவங்கள தடுத்திருக்காங்க.
சரி சாமி,
தடுத்து எனக்கு போன
அது ஏன் தடுக்கிறாங்க? இதை எதுக்கு தடுக்கணும்?
வீடியோ எடுத்ததை தடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்ததையும் தடுத்திருக்காங்க. அது எனக்கு இப்போ தான் வந்துச்சு.
ஆ அவங்க நான் நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன் அந்த பொம்பளை.
அதான் தான். ஆ சரிங்க sir. Thank you thank you thank you thank you
சரியா சரியா, thanks. ம்
sir.
வணக்கம் தம்பி.
O R G sir, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப்
நான் சட்டம் ஆ சொல்லுங்கள்.
ஆ சார், ஒரு சின்ன விஷயம். இப்போ தான் அந்த மேடம் வந்து ஃபோன் பண்ணி, தமிழரசிங்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி மிரட்டிருக்காங்க.
ஒன்னே வா உங்களை வா இருக்கு.
நீங்கள் எப்படி நீ அதை பார்த்து ஃபோட்டோ எடுக்கலாம் வைக்கலாம், என்னை உன்னை யார் போட சொன்னது வச்சது சொன்னதுன்னு சொல்லி எனக்கு அந்த அம்மாவுக்கு வாக்குமூலம் ஆயிடுச்சு. உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி எனக்கு தீர்வை தான் கேட்டேன் உங்கள்கிட்ட. ஆனால் ஒரு ஆள் வச்சு மிரட்ட
தீர்வதன் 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 தீர்வதை நான் நான் வந்து வேலையை நிறுத்துட்டேன்னு சொன்னேன். வேலையை நிறுத்துங்க அப்படின்னு.
இல்லை, தீர்வு வந்து அந்த வேலையை வந்து சரி வரத்தான் செய்ய சொன்னேன். ஆனால் அந்த அம்மா என்ன பேசி வருது, ஃபோன் பண்ணி என்ன உனக்கு இவ்வளோ தாட்டிக்கமா அப்படிங்கிறது சாதி வெறியில பேசுது அந்த அம்மா.
ஆமாம் ஆமாம், அதைத்தான் செய்கிறேன். ம் நான் இந்த இந்த பா பேசிக்கிறேன். அந்த அம்மா பில்லு வாங்கிக்கிறாது எனக்கு.
இப்போ அந்த நான் இந்த பிரச்சனை வந்து கலெக்டர் ஆஃபீஸ் கட்டாயம் போயிடும். ஏன்னா இந்த அம்மா வந்து சாதி வெறியில உள்ள இறங்குது. ஏன் தாட்டிக்கட்டி என்னைய எதிர்த்து நிற்கிற மாதிரி.
சரி சரி, நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன் நான் பேசுகிறேன். பொறுங்க பொறுங்க பொறுங்க, டென்ஷன் ஆக வேண்டாம், பார்த்துக்கிறேன்.
ஆ அப்புறம் பாருங்க, நான் கலெக்டர் ஆஃபீஸில் நான் என்ன விளக்கம் கொடுக்கணுமோ நான் கொடுத்துட்டேன்.
அந்த பொம்பளை அந்த பொம்பளை இல்லை சாமி, அந்த பொம்பளைக்கு பில்லை போடாமல் விட்டுட்டு அந்த பொம்பளை பாட்டுக்கு வாங்கி இருக்க பேசுமா அப்படியே? ஆ
இன்னைக்கு இன்னைக்கு அந்த அம்மா என்னைய வந்து மிரட்டுது, சாயந்தரம் வந்து உன்னை ஆளை காலி பண்றேங்குது. என்ன சார் செய்யலாம்?
அப்படியே அப்போ ஆளை காலி பண்ணுறதுக்கு இந்த அம்மா அப்படியே இவங்க அவங்க ஆளை காலி பண்ணுறதுக்கு ஒரு குறை இருக்குன்னு ஒரு குறை சொன்னால் அந்த குறையை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன வழிமுறையோ அதைத்தான் பார்க்கணும்.
இப்போ அதைத்தான் நான் இப்போ பேசிட்டு அதை பண்ணலை. ஆனால் நான் நேரா தெளிவாக சொல்லிட்டேன்.
நான் பேசிடுறேன் நான் பேசிடுறேன் நான் பேசிடுறேன் நான் பேசிக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் ஐயா, நான் வந்து பார்த்துக்கிறேன்.
நான் சரிங்க சரிங்க சார். ஓகே ஓகே சார், வாங்க.
சரி என்ன வணக்கம் வணக்கம் சாமி, சொல்லுங்கள்.
ஆ ஆ சார் வணக்கம் சார், நான் பவுன்ராஜ் பேசுகிறேன்.
ஆ தெரியுங்க, சொல்லுங்க.
ஆ சார், என்னங்க சார் அந்த வேலையை முடிச்சுட்டு என்னமோ செக்கு கேட்டாங்களாம்ல?
அது பாட்டு கேட்டுக்கிட்டே இருந்துட்டு போகுது. அதுக்கு என்ன செக்காக போட முடியும்? செக்கெல்லாம் கிடையாது.
ஆ
அது என்ன ஜிஎஸ் வேலை இன்னும் இப்போ பாக்கி பூரா முடிச்சா தான் அது வாங்க.
இல்லை சார், ஒரு ஓவார் ஓஆர்சி சொல்லி கமிஷனர் சொல்லி எல்லா வேலையும் சொல்லி அந்த அம்மா இவ்வளோ தாட்டிக்கத்தில் அந்த வேலை செய்யுதுன்னா.
அந்த அம்மாவுக்கு பில்லு அந்த அம்மா பில்லு வாங்காது ஒன்று.
ஆ ம்
ரெண்டாவது அங்கே கொஞ்சம் குடசல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உட்காந்து அவங்க பேச்சுவார்த்தையெல்லாம் பேசி முடிச்சா தான் அதை பற்றி பேச முடியும்.
அப்படியா? அந்த ராஜ இவர் யார் சார்?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம்
பெரியசாமிங்கிறவர் யார் சார் கான்ட்ராக்ட்காரர்? நான் இது வரைக்கும் யாருக்குமே தெரியலன்றாங்க.
பெரியசாமின்ற பெரியசாமின்ற பையன் வந்து உப்பார் பெட்டிக்கார பையன்.
ஆ
உப்பார் பெட்டிக்கார பையன் அவனை அவன் வந்து தற்செயலாக தான் இங்கே வேலைக்கு வந்தான் ஒரு வேலை எடுக்கிறதுக்கு.
சரிங்க சார்.
இந்த அம்மாவுக்கும் அவனுக்கும் எப்படி தான் கான்டாக்ட் ஆச்சுன்னு தெரியல.
ஆ
இப்போ ரெண்டு பேரும் பார்ட்னராக இருக்காங்க.
எஸ் சார், அந்த அம்மா வந்து இப்போ வரவே இல்லை. அந்த அம்மா வந்து அந்த பேரில் தான் இருக்கு.
சரி.
நான் இன்னமும் அந்த பையன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. அந்த அந்த பையன் நம்பர் இருக்கா சார்?
ம் நான் பேசுகிறேன் பேசுகிறேன். நம்பர் இருக்கு. ஆனால் அவங்க தங்கச்சி கல்யாணம் நேற்று.
கமலியால்மா சார். அப்போ ஒரு வேலையை முடிச்சு கொடுத்துட்டு தாட்டிக்கத்தில் வேலை செஞ்சுருக்கு, நீங்கள் கண்டுக்கிறாம இருக்கீங்க.
ஆமாம், அவங்க தங்கச்சி கல்யாணம் நான் முடிச்சுட்டு வரேன். அந்த அம்மா பாட்டுக்கு இருக்குண்ணா. அந்த நாங்கள் போய் பார்த்துட்டு அரட்டிட்டு வந்துட்டோம். நானும் வீடியோ ஏஇ எல்லாரும் போய் சொல்லிட்டு வந்துட்டான்.
ம் இன்னைக்கு தளம் போட்டு தண்ணி போயிட்டு இருக்கு சார்.
அது பில்லு வாங்கினா தானே, ஓசியில் போட்டால் போட்டு போகுது.
ஆ
நம்ம பில்லு கொடுக்க போகிறது கிடையாது. அந்த அம்மா என்ன ஏதுன்னு வந்து பார்க்காம நம்ம எதுவும் செய்ய போகிறது கிடையாது.
சரிங்க சார். நான் இதை நம்பலாமா இல்லை?
ம் நான் உங்கள்கிட்ட கேட்காம போட மாட்டேன்.
இல்லை சார், நீங்கள் நம்ப.
உங்ககிட்ட கேட்க தம்பி, உங்ககிட்ட கேட்காம பில்லே போட மாட்டேன், கவலைப்படாதீங்க.
சரிங்க சார், சந்தோஷம் சார்.
எந்த காலத்துலையும் போட மாட்டேன்.
சரிங்க சார், சந்தோஷம் சார், சந்தோஷம் சார், சந்தோஷம்.
சரியா சரி. தம்பி சொல்லுங்க,
சார் என்ன என்ன சார் இன்னைக்கு புது வேலை ஆரம்பிச்சிருக்கீங்களா?
என்ன வேலை?
அங்கே ரோடு தோண்டிட்டு இருக்காங்களே அந்த மேடம், அந்த ரேஞ்ச் பக்கத்தில்.
நான் இன்னைக்கு தான் ட்ரைனிங் முடிச்சு வாரேன்.
சரிங்க சார்.
சொன்னேன்ல அஞ்சு நாளாக போயிட்டேன்னு.
ஆமாம் சார்.
அது என்னன்னு தெரியலையே, நான் வரேன் வந்து பார்க்குறேன்.
அது என்னங்க சார், அந்த அம்மாவே தான் தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துட்டு போய் ரோடு ஓடுறதுக்கு ரெண்டுமே ஒன்றாத்தே கான்ட்ராக்டுக்கு கிடச்சிச்சுன்னு சொல்லி பக்கத்தில் ஆளுகள்கிட்ட சொல்லிட்டு அந்த அம்மா தோண்டுறதுக்கு நிப்பாட்டி வச்சிருக்கு.
அந்த அம்மாவை ஆரம்பிக்குது. அப்படி என்னன்னு தெரியலையே. நான் இந்த வாரேன், நம்ம லெவலில் எதுவுமே இல்லையே.
இல்லை உங்கள்கிட்ட இது வரைக்கும் என்ன பல தடவை நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நீங்களும் எனக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, இந்த வாரேன் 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 வந்து பார்க்குறேன். இப்போதான் வர்றேன் நான்.
அப்படிங்களா சார்?
போய் சொல்லவே மாட்டேன், நான் மறைச்சு பேசவே மாட்டேன் யார்ட்டையும்.
சரிங்க சரிங்க சார், சரிங்க சார். சார் அது என்ன பாருங்க, இதுவே இன்னும் இதுக்கே உட்காந்து தோண்டெல்லாம் வைக்கல.
நான் இந்த அஞ்சு நாளைக்கு இன்னைக்கு தான் வரேன்.
இப்போ ஏற்கனவே கலப்பணம் பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே எம்சாட்டுக்கு பதிலாக மணல் பொடியை போட்டிருக்காங்க.
ஏ நம்மக்கிட்ட நான் அந்த அந்த ட்ரைனேஜுக்கு வந்து பில்லு வந்து தலைகீழாக நின்றாலும் தரமாட்டேனியா.
இப்போ அதுக்கு சேர்த்தாரு சார் வந்திருக்கு. இப்போ அதுக்கு சேர்த்து தான் நான் ரோடு போட சொல்லி அதே ரோடு போட்டுருக்காங்க.
ஆஹ அதுக்கெல்லாம் இல்லை, அதுக்கு வர வர அதுக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த வாரேன் நான் வந்து பார்க்குறேன்.
ஆ வந்து பாருங்க.
அதுக்கும் அந்த ரோட்டுக்கும் இதுக்கும் தொடர்பே கிடையாது.
ஆனால் ரோடு போட வந்து நிற்கிது சார்.
என்னன்னு தெரியலையே. இந்த வாரேன் போய் பார்க்குறேன். யார் என்ன பஞ்சாயத்தில் எதுவும் கொடுத்துட்டாங்களான்னு தெரியல.
நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் பார்த்தது உங்கள் கண்ட்ரோல் மீறி தானே போக முடியாதுல்ல.
இந்த போய் நான் இப்போ தான் வீரவாண்டி தாண்டுறேன்.
சரிங்க சார்,
நேராக ராஜேந்திர மாமாதே கூப்பிட்டுருக்காரு, போய்கிட்டு இருக்கேன்.
சரிங்க சார். நம்ம மேடம் தான் சார் ஃபோன் பண்ணேன், கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் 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 சொன்னதுக்கு சார் இது இது வரைக்கும் அவங்க அந்த விஷயம் வரவே இல்லையே, ஓவர்சியை தான் கேட்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க.
அந்த அம்மா ஆ ஆ ஆ அந்த அம்மாட்ட பேசிக்கலாம்ல. அதே உண்மையிலேயே எனக்கு தெரியாது, நான் இப்போதான் போய்கிட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
நம்ம யாரும் டெண்டர் அந்த அம்மாவுக்கு விடலை.
ஆமாம், மேடம் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, திங்கக்கிழமை லீகலாக வந்து எனக்கு ஒரு மனுவாக எழுதி கையில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ நீ மனு கொடுத்தாலும் நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலைன்னாலும் தம்பி, நான் வந்து வீடியோவே சொன்னாலும் பில்லை எழுத மாட்டேன்.
நீங்கள் மனுவாக எழுதி கையில் கொடுங்க.
நான்
ஆ சரிங்க சார்.
எப்படின்னா நம்ம என்ன ஏதுன்னு பார்க்காம அதை செய்யவே மாட்டேன். அதுவும் இல்லாமல் அதை நான் டெண்டருக்கு இன்னும் நான் சைன் கூட பண்ணலை அதில்.
சரிங்க சார்.
அதனால நாம வந்து நான் வந்து எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் உட்காந்துக்கிடுவேன் கம்முன்னு. இந்த ரோடு சமாச்சாரம் என்னன்னு தெரியல, நான் போய் பார்க்குறேன்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார். இன்னொரு பாருங்க, நீங்கள் அதை சொல்கிறத எடுக்குங்க.
நான் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும் நான் வர்றதுக்கு. அங்கே வந்து பார்த்துட்டு உங்களை கூப்பிட்றேன்.
ஆ சரிங்க sir. Thank you sir. Thank you thank you.
சரிங்க சரி.
Hello.
Hello.
ஆ வணக்கம் மேடம்.
ஆ சொல்லுங்கப்பா.
மேடம் என் பேர் பவுன்ராஜ் மேடம்.
ஆ சரி.
யூடியூப் சேனல் நடத்திட்டு வரேன் மேடம்.
எந்த எந்த ஊருப்பா?
நான் க நான் கர்நாடகப்பட்டி மேடம்.
எந்த ஊர்?
கேஎம்பட்டி மேடம்.
கேஎம்பிட்டியா? ஆ சொல்லுங்க.
இல்லை மேடம், நான் நேற்று வந்து ஓஆர்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன்.
யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க?
O R G O R G சார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் மேடம்.
ஓவர்சியரா?
ஆ ஓஆர்சி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன்.
ஆ சரி சரி சரி.
நேற்று என்டிபேட்டில் நேற்று என்டிபேட்டில் வந்து மேடம் இந்த இது நடந்திருக்கு.
என்னதுப்பா? ம்
என்டிபேட்டில் இந்த பஞ்சாயத்துக்கு முன்னால் ஒரு கால்வாய் கட்டிட்டு இருக்காங்கல்ல.
பஞ்சாயத்து ஆஃபீஸ் முன்னாடியா?
ஆமாம் மேடம், பஞ்சாயத்து ஆஃபீஸ் முன்னால் ஒரு கால்வாய்.
என்டி நாராயண தேவன்பட்டியிலையா?
ஆ நாராயண தேவன் பட்டி.
சரி சரி.
அங்கே வந்து எம்சாட்டுக்கு பதிலாக வந்து மணல் ப பொடியை வந்து கலந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அது வந்து கரையிற மாதிரி, அதாவது கிழக்கிருந்து வர தண்ணியில் பூரா அந்த வாய்க்கா வழி தான் வரும்.
சரி சரிப்பா.
அது பூரா அந்த அந்த வழியில தான் வருது மேடம்.
சரி சரி, நான் பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்லட்டா?
அதை நேற்று நான் அனுப்புனேன். ஆனா அவங்க வந்து நேற்று வேலையை நிப்பாட்டிட்டு இன்னைக்கு நாலு மணில இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம் இன்னைக்கா? சரி சரி.
ஆ மேடம், இப்ப நாலு மணில இருந்து அந்த வேலை நடக்குது.
என் நாராயண தான்பட்டியிலேருந்து தானா?
ஆமா, இப்ப என் யூடியூப்காரர் போய் வீடியோ எடுத்ததுக்கு எடுக்கக்கூடாது, நீ எடுத்தாலும் நான் போடத்தான் செய்வேன், அப்படித்தான் கலக்குவேன்னு சொல்லி இன்னைக்கு எம்சாட்டை சேர்த்து கலந்து அதை போட்டுட்டு இருக்காங்க.
சரி சரி. ம்
அது எப்படி மேடம் கொள்ள நாளைக்கு தாங்குமா?
இல்லை இல்லை, நான் பார்த்துட்டு சொல்லட்டா? சத்தியமாக பார்க்கல.
ஏன்னா தண்ணி ரொம்ப அதிகமா இருக்கு. அதே போல ரேங்க்ஸ் வந்து ஒன்றரை அடி வரணும், அதுல வந்து மொத்தமே ஒரு அடி கூட வரல.
சரி சரி. ஆ
அந்த அளவுக்கு அகலத்தை குறைச்சிருக்காங்க.
ஆ இது பஞ்சாயத்து ஆஃபீஸ்னா அந்த நம்ம இப்போ இருக்கிற பஞ்சாயத்து ஆஃபீஸ் முன்னாடி.
அது பஞ்சாயத்துக்கு முன்னாலே, பஞ்சாயத்து ஆபீஸ் முன்னாலே. ஆ மேடம், இப்ப இருக்கிறதுலதான் அது முன்னாலே அந்த வேலை நடந்துட்டு இருக்கு.
ஆ சரி.
அதுல அவர்கிட்ட கேட்டேன், அவர் ஆபீஸ் சார்கிட்ட கேட்டேன், அதை ரிப்போர்ட் சொன்னோம் சார் நாங்க.
நான்
ஆனா இந்த நாலு மணில இருந்து அந்த வேலை மறுபடியும் நடந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்களா?
இருட்டாவோட இருட்டா போட்டுருவோம், பகல்ல வந்தா செக் பண்ணுவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக இப்ப நாலு மணிக்குல இருந்து ஆரம்பிச்சு நைட்டு பத்து மணிக்குள்ள முடிக்கிற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க.
ம் சரி சரி, நான் என்னன்னு இப்போ கேட்குறேன், கேட்டு சொல்லட்டா? ம் ஆ சரி சரி.
ஆ சரிங்க மேடம், நாளைக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆ okay madam, thank you thank you.
ஆ சரி.
Commissioner madam தானே?
ஆ சொல்லுப்பா.
ஆ மேடம், நான் அன்னைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தீங்க மேடம்.
பேர்?
நம்ம நீங்கள் என்டிபெட்டி பிரச்சனை சொல்லியிருந்தேன்ல மேடம், என்டிபெட்டி.
ஆ சரி சரி, நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம்.
ஆ
வேலையெல்லாம் முடிச்சு வச்சிருக்கு போல, கொஞ்சம் நிப்பாட்டி வைக்க சொல்லியிருக்கோம்.
ஆ மேடம்.
திரும்ப இன்ஜினியர் வரட்டும்.
மேடம் நாளைக்கு நாளைக்கு உங்களை வந்து பார்த்து லீகலாக நான்
நாங்கள் நாளைக்கெல்லாம் லீவ் இல்லையா?
ஆ என்னைக்கு மேடம் வரேன்? எப்போ மேடம் வரேன்? லீகலாக நான் மனு
திங்கக்கிழமை நான் இல்லை, செவ்வாய்க்கிழமை வாங்க.
செவ்வாய்க்கிழமையா மேடம்?
ஆ சரி.
ஆ மேடம் ஹலோ மேடம்.
ஆ சொல்லுங்கள்.
இல்லை, கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துட்டு நான் நம்மள்கிட்ட வந்து கொடுக்கவா, நம்மள்ட்ட கொடுத்துட்டு கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்கவா மேடம்?
யூனியன் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தாலும் இங்கே தான் அனுப்புவாங்க. நீங்கள் இங்கேயே கொடுத்துருங்க.
ஆ சரி மேடம், அங்கே கொடுக்கவா மேடம்?
ஆ கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தாலும் தபால் இங்கே தான்ப்பா வரும்.
இல்லை மேடம், அந்த
நம்ம கம்பத்துக்கு தான் வரும். நீங்கள் கம்பத்துலேயே கொடுத்துருங்க.
சரி அப்போ உங்கள்கிட்ட வந்து கொடுக்க.
ஆ என்கிட்ட கொடுத்துருங்க.
ஆ இல்லை, அங்கே கொடுக்கறதா இருந்தால் ஈஸி, அதனால தான் கேட்டேன். சரி மேடம், நம்மள்ட்டே வந்து கொடுக்குறேன் மேடம்.
ஆ சரி சரி.
லீகலாக நான் கொடுக்கணும், அதுக்குள்ளே செக் பாஸ் ஆகிடக்கூடாது மேடம்.
ஆ சரி சரி.
ஓகேவா? சரிங்க மேடம்.
ஆ சரி.
ஏன்னா நேற்று
பில்லு நான் போட முடியாது. அவர் விபி ஜாயின் பண்ண பிறகு அவர் தான் போடுவார்.
ஆ
நம்ம இன்சார்ஜ் தான் பார்க்குறோம்.
ஆ
அவர்கிட்ட சொல்லிடுவோம். நீங்கள் லெட்டரை கொடுங்க, அவர்கிட்ட சொல்லிடுவோம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் மேடம், முந்தா நாள் அவங்க ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காங்க, என்னைய மிரட்டினாங்க.
ஆ யார
அதை அந்த ரெக்கார்டை வந்து நான் ஓஆர்சி இதுக்கு அனுப்பியிருக்கேன்.
உனக்கு எவனே எதுக்கு மிரட்டினாங்க?
நீ எப்படி எடுக்கலாம் வைக்கலாம், நீ உள்ளூர்காரன் தானே, எங்கள் ஊருக்கு ஒரு ஊருக்காரன் தானே, நான் உன்னை வந்து நேராக பார்க்குறேன்னு சொல்லிட்டு.
ஏப்பா, ஓ நீங்கள் கேஎம்பேட்டியா?
ஆ மேடம்.
சரி சரி
அப்போ அவங்க வந்து வேற கம்யூனிட்டி, நான் வந்து கம்யூனிட்டி.
சரி.
அந்த
நீங்கள் லெட்ரு கொண்டு வந்து கொடுத்துருங்க.
ஆ
நான் அது விபி ஒரு ஒரு நாள் அஞ்சு நாள் கழிச்சு வந்துடுவார், பத்தாந்தேதி வந்துடுவார்.
சரி
அவர்கிட்ட நான் சொல்லிடுறேன்.
சரிங்க மேடம்.
ஆ சரி.
எத்தனை நான் எப்போ மேடம் வந்து கொடுக்க?
நான் திங்கக்கிழமை, நாளைக்கு லீவு, திங்கக்கிழமை ஜிடிபி மீட்டிங் போயிடுவேன்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
ஆ செவ்வாய்க்கிழமை காலையில் வாங்க.
சரி மேடம். க க
காலையில் ஒரு பத்து மணிக்கு வந்தீங்கன்னா நான் இருப்பேன்.
ஆ வந்து நான் எழுதி லீகலாக கொடுக்குறேன்.
ஆ கொடு ஆ கொடுங்க கொடுங்க.
லீகலாக கொடுத்த அப்புறம் நீங்கள் நான் வைக்கிறீங்க. Thank you.
ஆ சரி சரி.
Ah thank you madam, thank you. Call பண்ணேன், நீங்கள் சொல்கிறதுக்காக கால் பண்ணேன் மேடம்.
ஆ சொல்லுங்க.
மேடம் இன்னைக்கு என்னமோ ரோடு தோண்டுறதுக்கு அந்த மேடம் அங்கே வந்து நின்றுருக்காங்க. ஏற்கனவே ரேங்க்ஸ் கெட்ட சரியில்லாமல் இப்போ ரோடு அது பக்கத்துலேயே போடுறதுக்கு தோண்டிட்டு இருக்காங்களே மேடம்,
எதுப்பா? எங்க எங்க
ஏண்டிப்பேட்டையில்.
எண்டிப்பட்டியா?
ஆமாம், அன்னைக்கு ரேங்க்ஸ் கட்டினதுக்கு நான்
ரோடு இல்லை, ரேன்ஸ் கட்டிய நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணும்போதெல்லாம் ரேன்ஸ் கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னும் என்ன முடிச்சாங்க, இன்னும் என்னன்னு தெரியலையே.
இல்லை மேடம், கெட்டி முடிச்சிட்டாங்கன்னா செக்கு பாஸ் ஆயிடுச்சா மேடம்?
இல்லை இல்லை, பில்லே வரல. அது அடுத்த பிடிஓ வரும்போது தான் தெரியும். நம்ம இன்சார்ஜ் தானே,
இன்னைக்கு ரோடு போட்டுட்டு இருக்காங்களே மேடம், எப்படி?
அது எந்தன்னு தெரியல, கேட்டாதான் தெரியும். எதுல அந்த தெருவுலயேமா?
அதே தெருவில் ரேங்க்ஸும் ரேங்க்ஸும் ரோடு ஒன்றா வந்திருக்கு.
ம்
அதை அவங்களே எடுத்திருக்காங்க.
ம்
ஏற்கனவே ரேங்க்ஸுக்கு வந்து தவறா மண்ணு போட்டிருக்காங்க, மணல் போட்டிருக்காங்க. நான் உங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், நீங்க எடுத்து எந்த ஆக்ஷன் எடுக்கல. இப்ப இதையும் எடுத்து சொல்லியிருக்கேன்.
என்ன
சரிப்பா, நீங்க செவ்வாய்க்கிழமை வர்றீங்க, நீங்க வரோம்ல. சரி, ஒன்றும் இல்லை, திங்கக்கிழமை அவர் விபி வந்துருவாரு.
நேற்று ஓவார்சி வந்தார் மேடம். ஓவார்சி வந்து நான் திங்கக்கிழமை வர வேணாம் சொல்லி சொல்லிட்டு போனார் மேடம்.
யாரு?
ஓவார்சி முத நாள் திங்கக்கிழமை வந்தாரு.
ஆ
வந்து செவ்வாய்க்கிழமை சார் மேடம் நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நாங்களே நான் நாங்களே செக்கு போட மாட்டோம் வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு போனாரு. அது
பில்லு வந்து உங்களுக்கு அடுத்து அந்த பிபி வீடியோ வந்தாதான் பில் பாஸ் பண்ணுவாங்க. நான் பாவட மாட்டேன்.
சரிங்க மேடம்.
அவர் திங்கக்கிழமை வந்துருவாரு, அவர்கிட்ட நீங்க பேசிக்கோங்க.
சரிங்க மேடம்.
ஆ இப்போ என்னைக்கு விபி?
ஜிபே நம்பர் இருக்கா மேடம்?
இன்னைக்கு அவர் பையன் கல்யாணத்துக்கு வெளியூர்ல இருப்பாரு, அவர் போய் விட போயிருக்காங்க.
சரிங்க மேடம்.
நீங்க திங்கக்கிழமை பேசுனீங்கன்னா அவர் எடுப்பாரு. ஆ ஆமா ஆமா.
அப்படிங்களா மேடம்? அவரு நம்பர் கிடைக்குமா மேடம்?
எழுநூத்தி நாற்பது
அந்த ஒரே நிமிஷம் மேடம். எழுநூத்தி நாற்பது
இரநூத்தி அறுபது
இரநூத்தி அறுபது எண்பது ஐம்பது வந்து இன்ஜினியர் நம்பர்ல மேடம்,
எண்பது ஐம்பது. இன்ஜின் இல்லை, BDO VP number.
VP number தானா?
ஆமா ஆமா.
ஆ சரிங்க மேடம், நான் கால் பண்ணிக்கிறேன்.
அவரு இன்னைக்கு பண்ண வேண்டாம், அவர் அங்க பையனை விட போயிருப்பாங்க.
ஆ சரிங்க மேடம்.
திங்கக்கிழமை மேலைக்கு பண்ணுங்க.
மேடம் இன்னைக்கு அவங்க தோண்டிக்கிட்டு இருக்காங்க மேடம் ரோடு.
அதான் நான் ஓவர் ஷீட் என்னன்னு கேட்குறேன்.
இன்னைக்கு அதை தோண்டி மறுபடியும் அதுல என்ன கொள்ளடிக்கணுமோ அது பூரா அடிச்சா அப்புறம் நீங்க கரெக்டா செக்கு கொடுத்தீங்கன்னா அது என்ன மேடம் அர்த்தம்? உங்கள்கிட்ட ப்ராப்பரா உங்களுக்கு எல்லாம்
பண்ணா அது இன்ஜினியர் எல்லாம் பார்க்காம கொள்ளையெல்லாம் அடிக்க முடியாது. செய்யற வேலைக்கு பார்ப்பாங்க, சரியா பார்த்து இன்ஜினியர் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் கொடுப்பாங்க.
இல்லை. நான் எல்லா போட்டோ நானும் எல்லா போட்டோ வீடியோ எடுத்துட்டு தான் மேடம் இருக்கேன்.
ரைட்டா?
நானும் எடுத்துட்டே தான் இருக்கேன்.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதுக்கடுத்து நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்றேன்ல.
சரி மேடம், நாளைக்கு நான்
நான் எடுத்து நீங்க வா நீங்க போன்ல பேசுறத வச்சு எடுக்க முடியாதுல்ல.
சரிங்க மேடம்,
நீங்க லெட்டரா கொடுங்க. ஆ ஆ நாளைக்கு காலையில ஞாயிற்றுக்கிழமை நாங்க வருவோமா?
நாளைக்கு காலையில வரேன் மேடம். Thank you. சாரி மேடம், நான் திங்கக்கிழமை காலையில வெள்ளனா வரேன்.
ஆ சரி எப்பா.
சரி மேடம், ஓகே மேடம்.
ஆ சரி, திங்கக்கிழமை நான் மீட்டிங் போயிடுவேன்பா.
ரெண்டு இடத்துக்குமே வரேன் மேடம், நான் சாயந்தரம் கூட வரேன்.
ஆ சரி.
சரியா?
ஆ சரி சரி.
சரி மேடம், ஓகே மேடம், ஓகே.